நமஸ்காரம். அடியேன் Velukkudi Krishnan பேசுகிறேன். EnPani மூலம் ஸ்ரீ ராமாயணத்தை விடாமல் சுமார் இரண்டு ஆண்டுகளாக கேட்டு வரும் அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு, வேண்டுகோள். அறுநூத்தி முப்பத்தி மூன்று பதிவுகள் சிற்றுரைகள் நிறைவேறி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சாற்றுமுறை ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தோடு ஸ்ரீ ராமாயணம் நிறைவடைய போகிறது. அன்று உங்கள் எல்லாரையும் வரவேற்று ஜூம் காலில் அனைவரும் இருக்கும்போது ஸ்ரீராம பட்டாபிஷேகம் சொல்ல வேணும் என்பது விருப்பம். மே இருபத்தி எட்டு மாலை ஏழு மணியிலிருந்து எட்டரை மணி வரை ஜூம் காலினுடைய ஐடி எல்லாம் பின்னர் தரப்படும். அவசியம் அனைவரும் கலந்து கொள்க. இதை பற்றின விரிவான ஒரு ஆடியோ விளக்கத்தை தனியாக பதிவு செய்து EnPani ஆப்பிலேயே அனுப்பித்துள்ளேன், கேட்டுக்கொள்ளவும். அதோடு கூட பலரும் கேட்டபடியால் sambhavanai பண்ண வேண்டும் என்றிருப்பவர்கள் எப்படி கொடுக்க வேணும், அதற்குரிய பேங்க் டீட்டெயில், யூபிஐ ஐடி, பாரதத்தில் இருப்பவர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் தனித்தனியாக அனுப்புவதாக உள்ளோம். வாட்ஸ்ஆப்பும் இமெயிலும் கூட அனுப்புகிறோம். அதை பார்த்து ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே இருபத்தி எட்டு மாலை ஏழு மணியிலிருந்து எட்டரை மணி வரை ஜூம் கால் தகவல்கள் தரப்படும். அவசியம் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறேன். அந்த சமயத்தில் இது முடிந்த பிற்பாடு அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பதையும் அறிவிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். நாம் எல்லாம் பேர் எழுதும் போது தமிழில் திரு என்று போட்டு உயர்வு தோற்ற எழுதுகிறோம். உள்ளத்தில் பட்டு எழுதுகிறோமா, எழுத வேண்டும் என்பதற்காக எழுதுகிறோமா தெரியாது. திரு என்பது மகாலட்சுமியை குறிக்கும் சொல். அவள்தான் திருமகள். திருமால் என்று பெருமான் அழைக்கப்படுகிறார். திருவின் மணாளன் திருமால். திரு என்னும் தமிழ் சொல், அதனுடைய வடமொழி சொல் ஸ்ரீஹி. ஸ்ரீ என்று போடுவோம். ஸ்ரீமான், ஸ்ரீமதி பத்திரிகை என்பதெல்லாம் எழுதுவோம். ஸ்ரீயை உடையவர் ஸ்ரீமான், ஸ்ரீயை உடையவள் ஸ்ரீமதி. ஸ்ரீ என்னும் சொல் அதற்கு நாலு வெவ்வேறு ரூட்டுன்னு சொல்லுவார்கள், தாது. முதல் ஸ்ரீங் சேவாயாம்னு தாது. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமியை குறிக்கும். அவதான் செல்வத்துக்கு தேவதை, திருமகள்.
எல்லாராலும் வணங்கப்படுகிறாளா? அவள் பெருமானை வணங்குகிறாளா? அதுதான் சேவா. ஸ்ரயத்தே ஸ்ரீயத்தேன்னு சொல்லுவார்கள். வணங்கப்படுகிறாள், வணங்குகிறாள். வணங்குதல் தானே சேவை, சேவித்தார்னு சொல்லுவோம். இது முதல் பொருள். மற்றொன்று சொல்லுவார்கள், ஸ்ரு ஹிம்சாயாம்னு தாத்து, அது ஒரு ரூட்டு. ஹிம்சித்தல், துன்புறுத்துதல். மகாலட்சுமி போய் துன்புறுத்துவளா? எதை துன்புறுத்துகிறாள்? அடியார்களுடைய பாபங்களை. அவள் திருவடிகளில் போய் நின்றால் நம்முடைய பாபங்கள் துன்பத்துக்குட்பட்டு ஓடி போய்விடும். வினைகளையெல்லாம் போக்கிக் கொடுக்கிறாள். அதனால ஹிம்சா என்னும் தாத்துவின்படி ஸ்ரீஹின்னு வருகிறது. அடுத்தது விஸ்தாரே, அது ஒரு ரூட் தாத்து. விஸ்தரித்தல் என்றால் விரிவாக்குதல், பெருக்குதல் என்று பொருள். நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பண்புகள், நல்ல குணங்களையும் பெருக்குகிறாளாம். கீழே சொன்னது நம்முடைய துன்பங்கள் பாபங்கள் எல்லாவற்றையும் ஒழிக்கிறாள், ஹிம்சிக்கிறாள். இப்போது சொல்வது பெருமானிடத்தில் விரோத மனப்பான்மை இல்லை, பகை இல்லை. அந்த அளவுக்கு சின்ன ஆஸ்திகன் அப்படி இருந்தால் கூட அதையும் வளர்த்து கொண்டே வந்து விடுகிறாள். அதனால தான் விஸ்தாரேன்னு சொன்னார்கள். கடைசியா ஸ்ரவணே, கேட்டல், காதார கேட்டல்ன்ற பொருள் வரும். நாம் எல்லாரும் அவளிடத்தில் போய் நமக்கு இருக்கிற குறைகளை எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். ஸ்ருணோதி, கேட்கிறாள். அதனாலதான் ஸ்ரவணேங்கிற ரூட்டு தாத்து வந்திருக்கிறது. ஸ்ரீஹி என்றால் கேட்கிறாள். கேட்டதோடு விட்டு விடாமல் பெருமானை கேட்பிக்கிறாள். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் என்னன்னு அவனையும் கேட்க சொல்லுகிறாள். கேட்டு மன்னிக்க வைக்கிறாள். ஒரு சின்ன ஒரு எழுத்து சொல் ஸ்ரீஹி. ஸ்ரீ என்று போட்டு பக்கத்தில் ரெண்டு புள்ளி குத்துவார்கள், விசர்க்கம்னு பேர்.
அதுக்கு இவ்வளவு பொருள். ஸ்ரீங் சேவாயாம் சேவித்தல், தொண்டு செய்தல், வணங்குதல் என்று பொருள். விஸ்தாரே பெருக்குதல், விரித்தல். நம்முடைய சின்ன பண்புகளை கூட பெரிய பெரிய குணமாக ஆக்கி விடுகிறாள். அதான் விரித்தல். ஹிம்சாயாம் நமக்கு இருக்கிற கர்மங்கள், வினைகள், துன்பங்கள், தோஷங்கள் எல்லாத்தையும் ஹிம்சிக்கிறாள். அதத்தனை ஒழித்து விடுகிறாள். ஸ்ரவணே நம்முடைய குறைகளை எல்லாம் கேட்கிறாள், கஷ்டங்களை கேட்கிறாள், பெருமானை கேட்பிக்கிறாள். இந்த நாலு ரூட்ஸுகளிலிருந்து, நாலு இடங்கள்ல இருந்து அதுக்கு அர்த்தம் வருகிறது. அதனால்தான் ஸ்ரீ என்று போடுகிறோம். தமிழிலும் அதேதான் திரு. ஸ்ரீயத்தே ஸ்ரயத்தே, ஸ்ருணோதி ஸ்ராவயதி, ஸ்ருணாதி ஸ்ரீநாதி. நம்மை பெருமானோட சேர்த்து வைக்கிறாள். இப்படி பல படிகளாலும் அவளுக்கு பெருமை இருக்கவே, உலகத்தில் யாருக்கு என்ன துளி பெருமை இருந்தாலும் அவர்களுடைய பேரை எழுதும்போது ஸ்ரீமான், ஸ்ரீ என்று போட்டு அவருடைய பேரை எழுதி விடுகிறார்கள். திருன்னு போட்டு எழுதுவார்கள். இனிமேல் திருன்னு போட்டு நமக்கு கடிதம் வரும்போது பிரித்து படிக்கிறோம். நமக்குள் ஒரு புரிதல் வேண்டும். அவளுக்கு இருக்கிற அளவு கடந்த பெருமை அதத்தனை சொல்லக்கூடிய திருன்னு சொல், ஸ்ரீ என்ன சொல், அதை நமக்கு போட்டு பேர் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அதற்கும் அந்த லக்ஷ்மியே கட்டாட்சிக்கட்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.